Hello friends, morning breakfast எல்லாம் முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்குள்ளே வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சிம்பிளான ஒரு எக் ரெசிபி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிள்னால் ரொம்ப சிம்பிள். வெறுசாக நம்ம பாயில் பண்ணி சாப்பிடணுன்னா அப்படியே ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதனால் கூட கொஞ்சம் மசாலா மட்டும் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ரெசிபி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வேக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே தண்ணியை கொதிக்க வச்சிடணும். தண்ணியை நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த முட்டையை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் முட்டையை ஆற விட்டுட்டு தோடெல்லாம் உடச்சி எடுத்து முட்டையை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிக்கிடுறோம். பண்ணதுக்கப்புறம் அதுக்கு கூட கொஞ்சமாக பெப்பரும் உப்பும் போட்டு அந்த பெப்பரில் உப்புலையும் அந்த அவிச்ச முட்டையை அப்படியே பரட்டி எடுத்துடுறேன். உப்பு பெப்பரில் உள்ள காரம் எல்லாம் சேர்ந்து முட்டை டேஸ்ட்டாக இருக்கும். இனி ஒரு பேன் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மசாலா போட்டு வச்சுருக்கக்கூடிய முட்டையை எடுத்து அந்த கல்லுக்கு மேலே வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். பெருசாக பாயில் பண்ணுற முட்டையை சாப்பிட்றத விட இது கொஞ்சம் உப்பு பெப்பர் சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எக் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சாப்பிட்ற வேண்டியதான். இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் பிளாட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ், வெள்ளரிக்காய் போட்டு வெறும் குழம்பு, டோஸ்ட் பண்ண எக்கு, கூனி பொடி, பப்படம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பானிபூரி தான் பண்ணியிருந்தோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் காஃபி எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நாங்கள் ஆனி ஸ்கூலில் ஸ்கூல் டே இருந்துச்சு. ஸ்கூல் டே ஃபங்க்ஷனுக்காக போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். ஸ்கூல் டே ஃபங்க்ஷனில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை மீட் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாரையும் மீட் பண்ணனால அவங்க கூடலாம் கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு டான்ஸ் எல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸ்கூலில் நிறைய சீரியல் லைட்டெல்லாம் போட்டு நல்லா அட்ராக்டிவாக பளிச்சுன்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரக்கூடிய வழியில் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தோம். ஆனால் ஹோட்டலில் ஸ்கூலில் இருந்து முடிச்சு வந்தவங்க உட்காந்துருந்தனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் டின்னரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் ஒரு ஃபுல் டே எங்களுக்கு போச்சு. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். See you, bye.